பெரியார் உயிரோடு இருந்த காலத்தில் தொடக்க காலங்களில் அவர் நாயக்கர் என்றுதான் அறியப்பட்டார் ஆனால் அவர் வாழும் காலத்திலேயே அவர் அந்த பெயரை உதறி எறிந்து விட்டார் பெரியார் என்று அறியப்பட்டு விட்டார் எனவே தொடக்கத்தில் ராமசாமி நாயக்கர் என்று அறியப்பட்டதனால் அந்த பெயரையே பயன்படுத்த வேண்டும் என்று யாரும் வற்புறுத்தவில்லை அது தேவைப்படவும் இல்லை திருவிக்கா அவர்களை கூட முதலியார் என்றுதான் அப்போது அழைத்தார்கள் காலப்போக்கில் அவரே அந்த பெயரை ஏற்கவில்லை வெறும் திருவிக்கா என்றுதான் இன்றைக்கு நாம் அறிகிறோம் அறியப்பட்டிருக்கிறோம் எனவே அதை நாம் அரசியலாக்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் ஜிடி என்று மட்டுமே பெயர் வைத்து அவருடைய படத்தை வைத்து புதிய தலைமுறையிடம் கொண்டு போய் சேர்த்தால் அது மகிழ்ச்சி அல்லது ஜிடி நாயுடு என்ற பெயரில்தான் அவரை அடையாளப்படுத்த முடியும் என்று ஒரு முடிவை அரசு எடுத்திருப்பதனால் அது சாதியை வளர்ப்பதற்கானதாக

அது ஒரு சான்றுக்காக தான் சொல்றது அது பூரா பெயrename அப்படி வந்து மொத்தமா அப்படி போட்டா ஒரு 300 நானூறு பேரை அரசு பட்டியல் படுத்த வெண்டிருக்காங்க இப்போ நீங்க ஒரு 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 அடையாளத்துக்கு அவங்க சொல்லிருக்காங்க நாம इच्छाப்பூர்வ யாராவது எடுக்க போறோம் அதனால கோரிக்கை வைக்கலாம் அது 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 androidx கோரிக்கை வைக்கலாம் அத என்ன இருக்கு இல்ல அது வந்து அதனால அந்த பெயர்கள் அங்கே இடம்பெறாத பெறாத பெயர்கள்லாம் நாம சேர்க்கணும்னு நினைச்சோம்னாக்க அரசாங்கம் வந்து இப்படி ஒரு ஒரு சான்றுக்காக காட்டிட்டாங்க இந்த மாதிரி பெயர்களை வைங்கனு சொல்லிருக்காங்க ஆனால் இல்லைண்ணா இப்போ ஜிடி நாயுடு வையும் நம்பூதரி பாட்டையும் விடுவிளக்காக சொல்கிறோம் அப்படியே இருந்தாலும் அவங்க ஜாதி தலைவர்கள் எல்லாம் இருந்துட்டு போனோன்னால் பதிமூணு முத்ராமலிங்க தேவருக்கும் வாவு சிதம்பரம் பிள்ளைக்கும் அது பொருந்துமா அந்த விதிவிலக்கு நாம தான் மக்கள் தான் முடிவு பண்ணணும் நாம் வந்து வேண்டாம்னு நினைச்சா வேண்டாம் அது வேண்டுன்னு நினைக்கிறவங்களுக்காக சில வேலைகளில் தவிர்க்க முடியாத ஒரு அடையாளமாக இருக்குது அது எழுவது வ உ யாரும் இப்போ பிள்ளைங்கிற அடையாளத்துக்கு போடுறதில்ல அவர் வாழ்ந்த காலத்திலேயே வ உ சிங்கிற மாதிரி பதிவாயிடுச்சி மக்கள்கிட்ட அவர் அறியப்பட்டிருக்கார் எழுபது நாட்களுக்கு மேலாக சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணி செய்து வந்தவர்களுக்கு வேலை இல்லாம வீடுகளில் வாழ்வாதாரம் எழுந்திருக்காங்க பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க மனு கொடுக்க கூட விடாம அவங்கள கைது செய்யறாங்க இன்றும் அவர்களுடைய போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு பெரும்பான்மையான இது குறித்து இந்த கூட்டத்தொடரில் எங்கள் கட்சி உறுப்பினர்கள் சிந்தனை செல்வன் மற்ற தோழர்கள் இது குறித்து கட்டாயமாக சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பார்கள் தூய்மை பணியாளர்கள் விஷயமா ஏற்கனவே மூன்று நான்கு வார்டுகளை தவிர மற்ற எல்லா வார்டுகளிலும் தனியார் எல்லா அரசு துறைகளையும் தனியார் வருகிற போக்கு அகில இந்திய அளவிலே இருக்கிறது தனியார் மயமாதலை எதிர்ப்பது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்காம ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடக்கிற போராட்டத்தில் மட்டும் அரசுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை பலர் முன்வைக்கிறார்கள்